ஒரு பெண் நினைச்சா என்ன வேணாலும் சாதிக்க முடியும்னு இந்த உலகத்துக்கு நிரூபித்த ஒரு பெண் ஆளுமை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம் அம்மா அப்பா வசதியான குடும்பம் துறை சார்ந்த நல்ல படிப்புன்னு எல்லாமே இருக்கும் போது நாம மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்காம ஏழை எளிய மக்களுக்காகவும் வாயில்லாத ஜீவன்களுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிச்சுட்டு தான் டாக்டர் ஷீபா லூர்தஸ் இவங்க ஒரு சாதாரண பெண்மணி கிடையாதுங்க சாதனை பெண்மணி ஒரு பெண்ணுக்கு கல்விதான் எல்லாமே என்பதை உணர்ந்து பொறியியல் துறையில ஆழ்ந்து படிச்சு இன்றைக்கு உலகளாவிய சிறந்த பெண் பொறியாளர் விருதையும் பெற்று இந்தியாவையே பெருமைப்படுத்தி இருக்காங்க ஆமாங்க ஸ்வீடிஷ் என்னறையா இருந்தாலும் தென்னிந்தியாவின் கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க தான் இவங்க பல விருதுகளுக்கு சொந்தக்காரரான டாக்டர் ஷீபா லோர்தஸ் மிஸ் தமிழ்நாடு டைட்டில் வின்னர் கண்ணழகி கூந்தலழகி போன்ற தென்னிந்திய பட்டங்களையும் வென்றிருக்காங்க யுனைடெட் சமாரிட்டன்ஸ் இந்தியா தேசிய இயக்கத்தின் தலைவரும் இவங்க டைம்ஸ் ஆஃப் யுனைடெட் சமாரிட்டன்ஸ் இதழ் மற்றும் யுனைடெட் சமாரிட்டன்ஸ் வெளியீடுகளின் உரிமையாளர் மற்றும் ஆசிரியரும் இவங்க வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முன்னோடி இருப்பாங்க அந்த வகையில் இவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் முன்னோடி டாக்டர் ஏ அப்துல் கலாம் தான் அவர் வழியில இதுவரைக்கும் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட நாட்டு மரக்கன்றுகளை நகர்ப்புற காடுகள் என்ற அமைப்பின் மூலமா நட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டும் அப்துல் கலாம் நினைவு தினம் மற்றும் உலக சேவை தினத்திற்காக ஆறு நாடுகள்ல பதினைந்தாயிரம் ஏழை மக்களுக்கு வராங்க மேலும் உணவளிச்சிட்டு நாடுகள்ல சுற்றுப்பயணம் சமாரிட்டன்ஸ் அறக்கட்டளையின் சர்வதேச தலைவரும் தொழில்நுட்ப வல்லுநருமான டாக்டர் ஷீபா லுதஸ்கர் பத்ம பூஷன் டாக்டர் ஏ சிவதான பிள்ளை கிராமோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனர் விருது வழங்கி அவரை கௌரவப்படுத்தியிருக்காரு பரதநாட்டிய நடன கலைஞர் எழுத்தாளர் தத்துவவாதி பல துறை டாக்டர் சிவாலூர் தஸ் தெற்காசியாவின் ஒரு சாதனை திருப்பு முனை மற்றும் இரண்டு சர்வதேச நோபல் குடிமகள் விருதுகளையும் வென்றிருக்காங்க அடுத்தடுத்து பல சாதனைகள் விருதுகள் வாங்கி புகழின் உச்சத்தை அடைந்திருந்தாலும் கூட டாக்டர் ஷீபா லோதர்ஸ் தன்னுடைய கொள்கையில உறுதியா இருந்து ஏழை எளிய மக்களுக்காகவும் வாயில்லாத ஜீவன்களுக்காகவும் தன்னுடைய சேவையை செஞ்சுட்டு வராங்க இது எல்லாத்துக்கும் மேல எச்ஐவி பாசிட்டிவ் விமன்ஸ் தங்குறதுக்கான இடம் மட்டும் இல்லாம அவங்க இந்த சமுதாயத்துல யாருடைய உதவியும் இல்லாம வாழ்வதற்கான பயிற்சி தன்னம்பிக்கையை தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க மேலும் ஏற்கனவே சொன்ன நகர்ப்புற காடுகள் ப்ராஜெக்ட் மூலமா பட்டாம்பூச்சுகளையும் குருவிகளையும் இறக்குமதி செஞ்சு மேம்படுத்திட்டு வீட்டு வளர்ப்பு பிராணிகள் இல்லாம இல்லாம ஆள் உடல்நலம் மொபைல் பெட் கிளினிக் தொடங்க வேண்டும் என்ற இழக்க மையமா வச்சிருக்காங்க ஆமாங்க அந்த மனசு இருக்கே அதுதான் கடவுள் அப்படின்ற மாதிரி ஏழை எளிய மக்கள் எச்ஐவி பாசிட்டிவால பாதிக்கப்பட்ட பெண்கள் மட்டும் இல்லாம டாக்டர் ஷீபா லூர்தஸ் நான்கு குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்துட்டு வராங்க அதுவும் அந்த நான்கு குழந்தைகளும் புலம்பெயர்ந்த வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவங்க இதுக்கும் மேல ஐடி துறையில தான் சம்பாதிச்ச ரூபாய் நான்கு கோடிக ஏழை எளிய மக்களுக்காக கொடுத்திருக்காங்க இந்த மாதிரி டாக்டர் ஷீபா லூர்த செய்த சாதனைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த அளவுக்கு அடுக்கடுக்கான சாதனைகள் சேவைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இதுவரைக்கும் செய்த சேவைகளுக்காக மட்டும் இல்லாம இனி வரும் நாட்கள்ல ஏழை எளிய மக்களுக்கும் வாயில்லாத ஜீவன்களுக்கும் செய்ய போற சேவைக்காகவும் மாலை மலர் சார்பா டாக்டர் சிவா லூர்தாஸ்க்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்